TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட பேசுறது உங்கள் சரவணன். இப்போ கொஞ்சம் நாட்டு நடப்பை பற்றி பேசுவோம். கடந்த 3 நாட்களாக மதுரை கொதித்து கொண்டிருந்தது. மதுரையில் இருக்கும் திருப்பரங்குன்றம் கோவில் மலை யாருக்கு சொந்தம் என்பது பற்றி திடீரென்று எழுந்த ஒரு பெரும் பிரச்சனை ஆண்டாண்டு காலமாக காலம் காலமாக அந்த திருப்பரங்குன்றம் பகுதியில் வாழ்ந்து வரும் மக்களிடையே மத அடிப்படையில் பிரிவினையை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துவிட்டது. இதற்கு அரசியலும் ஒரு காரணமாக இருக்கிறது. முதல்ல அந்த திருப்பரங்குன்றம் மலையில் சிக்கந்தர் பாஷா அப்படிங்கிற மதுரையை ஆண்ட கிபி 1300 ஆண்ட ஒரு முஸ்லீம் மன்னரின் சமாதி இருக்கு. அதை 1300களில் அவர் தன்னை எதிர்த்து வந்த பாண்டிய மன்னர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக அந்த மலைக்கு வந்து பதுங்கியிருந்த இடத்தில் அதையும் தேடி கண்டுபிடித்து வந்து பாண்டிய மன்னர்கள் அவரை கொலை செய்திருக்கிறார்கள், பாண்டிய வீரர்கள். அதனால் அவருடைய உடலை அந்த இடத்திலேயே அந்த மலை மீது ஒரு இடத்தில் புதைத்திருக்கிறார்கள். அது 1300களில் நடந்தது. அது நமக்கு இப்போது தேவையில்லை. ஆனால் அதற்கு பின்புயான காலகட்டங்களில் அப்பொழுது அந்த முஸ்லீம் மன்னர்கள் இருந்த ஆட்சி காலத்தில் மதுரையில் நிறைய பேர் முஸ்லீம் மக்களாக உருமாற்றம் செய்யப்பட்டார்கள். அவங்க எல்லாருமே தமிழர்கள் தான். இந்துக்களாக இருந்தவர்கள் வட மாநிலங்களிலிருந்து வந்த முஸ்லீம் வீரர்கள், முஸ்லீம் மக்கள் அவர்கள் இளைஞர்களை கல்யாணம் செய்து முஸ்லீம்களாக மதமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. மதமாற்றம் தான் உண்மை. ஒருத்தர் கல்யாணம் பண்ணால் மதமாற்றம் தான் ஆகணும். அதனால செஞ்சிருக்கலாம். இது ஒன்றும் தப்பு இல்லை. இது ராஜா காலத்தில் நடந்ததெல்லாம் நம்ம இப்போ போய் ரெனிவேஷன் பண்ண முடியாது. அது நடந்தது நடந்துருச்சு. அதற்கு பிறகு அந்த இஸ்லாமிய மக்கள் முழுவதும் 1300களில் இருந்தவர்களே அந்த சிக்கந்தர் பாஷா அந்த அந்த தர்காவையும் அங்கேயே தொழுகை நடத்தியிருக்காங்க. அவங்களையும் அங்கே வழிபாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. அது இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. வருஷத்தில் ஏதோ ஒரு சில நாட்கள் மட்டும் அந்த மலைக்கு மேலே ஏறி போயிட்டு வருவாங்க. இது எப்பவுமே காலங்காலமாக நடப்பது தான். இப்பொழுது இந்த வருடம் திடீரென்று நம்முடைய இந்துக்களிடையே நாமெல்லாம் இந்துக்கள், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுகின்ற ஒரு அரசியல் கட்சி BJP கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது அவர்கள் ஆடு கோழியெல்லாம் வெட்டி அசைவம் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதுவே ரொம்ப காமெடியாக இருக்கு. ஏன்னா முருகனே அசைவம் சாப்பிட்ருவோம், அப்போ கண்டிப்பாக சாப்பிடுவோம். ஏன்னா அவருக்கு திருமணம் செய்த இன்னொரு திருமணம் செய்தவர் குறவர், குரத்தி வகையில் வள்ளி. அவங்க வீட்டில் இப்படி காக்கா கறி கூட சாப்பிட்ருப்பாங்க. குறவர்கள் அப்படித்தான். நிச்சயமா இவரும் அசைவம் சாப்பிட்டு இருக்கணும்.
சில கோயில்களில் ஆடு மாடுகளை வெட்டி தங்களுடைய படைகளாகவும் கொடுத்திருக்காங்க. இந்து மகா கோயில்களில் எல்லா கோயில்களிலும் இது படைகள் உண்டு, அசைவ படைகள் உண்டு, அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ திடீர்னு நாங்கள்லாம் இந்துக்களில் ரொம்ப தீவிரமானவங்க, அதனால நாங்களாம் சைவம் சாப்பிட அசைவம் சாப்பிட மாட்டோம், எங்கள் முருகனும் அசைவம் சாப்பிட மாட்டார், புதுசாக ஒரு கதை சொல்லிட்டு வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க. இந்த திருப்பரங்குன்றம் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று, முதல் வீடு. தெய்வானையை திருமணம் செய்த இடமும் அதுதான். முருகன் தெய்வானை கல்யாணம் பண்ண இடம் அங்கேயே மணக்கோலத்தில் தான் காட்சி அளிக்கிறார். ஒரு புகழ்பெற்ற ஒரு இடம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது ஏறுதல் அப்படின்னு ஒரு அருமையான பாடல்கள் இருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் வருட வருடம் வந்துட்டு போற இடம். அங்கே போய் அந்த சாமியை, அது ஏன் சாமி, ஏன் சாமி சைவம் தான் சாப்பிடும், அசைவம் சாப்பிடாது, அதனால உள்ள வராதுன்னு சொல்றதுக்கு இங்கே யாருக்கும் உரிமை இல்லை. முருகன் அசைவம் சாப்பிடுவார் மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். இப்போதைய இந்தியாவில் அனைத்து மதத்தினரும் ஒன்றாக வாழ்றாங்க. அவர்கள் அனைவரையும் ஒரு சேர சமமாக நடத்தி அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டியது நம்முடைய கடமை, இப்போதைய கடமை. ஏன்னா ஏற்கனவே நாடே மத ரீதியாக பிரிஞ்சுட்டு போறாங்க. இந்த நேரத்துல நம்மளும் அதுக்கு தூபம் போட்டு விடக்கூடாது. நம்முடைய பக்திக்காக, பக்தி என்பது ஒரு மனிதனை மேம்படுத்துவதற்காக, மனிதர்களை அடித்துக் கொள்வதற்காக அல்ல. அந்த வகையில் இந்து முன்னணி மற்றும் BJP சார்ந்த தலைவர்கள் சொல்வதை நாம் ஏற்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அது தேவையில்லாதது. அவர்கள் அரசியலுக்காக ஒன்று சேர்க்கிறார்கள். எவ்வளவோ போராடி பார்த்தோம், தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவை மீறி BJP வளர முடியவில்லை என்பதால் அவர்கள் வளர வேண்டும் என்பதற்காக இதோ பாருங்கள் திருப்பரங்குன்றத்தில் நம்ம உள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு பொய்யா ஒரு தகவலை பரப்பி திருப்பரங்குன்றம் பக்த கோயிலுக்குள் உள்ளே நுழைய விடவில்லை இப்படி சொல்லி பொய்யான ஒரு தகவலை சொல்லி ஒரே நாளில் அவ்வளோ கூட்டத்தை கூட்டி ஒரு அவங்களுக்கு தம்ஸ்அப் காட்டியிருக்காங்க. ஆனால் அது முட்டாள்தனமானது. அப்படி ஒரு கூட்டத்துக்கு வந்தவர்களும் தவறு, அவர்களும் சிந்திக்க வேண்டும். இது முற்றிலும் தவறான ஒரு, உங்களை தவறாக வழி நடத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த தர்காவில் பலி கொடுக்கிறார்கள் அல்லது அசைவம் சாப்பிடுகிறார்கள் என்றால் அது அவருடைய இஷ்டம். அந்த மலை முழுவதும் கோயிலுக்குத்தான் சொந்தம் என்றாலும் 1300களில் அந்த இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில் இருந்து 1300களிலிருந்து இப்போது 2025 வரையில் கிட்டத்தட்ட 115 வருட காலமாக, 1115 வருட காலமாக ஒரு வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய மக்கள். அவர்களையும் நாம் பாதுகாக்க வேண்டும். அவர்களும் தமிழர்கள் தான். ஏதோ அவர்கள்லாம் வேற நாட்டிலிருந்து யாரும் வரல, எல்லாரும் தமிழர்கள் தான். அவருடைய மூதாதையர்களும் தமிழர்கள் தான். அவருடைய குடும்பத்தில் யார் முதலில் இஸ்லாமியர் நழுவினார்களோ அவர்களும் தமிழர்கள் தான். அதனால் அவர்களையும் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. அவருடைய மத வழிபாட்டை மதிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படிங்கிறனால நிச்சயமா ஒரு கோயில் போறாங்களா, சாமி கும்பிட்ற அவங்க சாமியை கும்பிட்றாங்களா, பலி கொடுக்குறாங்களா, சாப்பிட்றாங்களா, போறாங்களா, விட்டுறணும். அவங்க மேலே போறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை உண்டு. அதே போல் நாமும் நம்முடைய வழியை பார்த்து கொண்டு போவதுதான் நமக்கு நல்லது. அதாவது இந்துக்களாகிய இது வந்து அவன் அப்படி சாப்பிட்றான், இவன் இப்படி சாப்பிட்றான்னு சொல்றது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இப்படியே போச்சுன்னா இவங்க கடைசி எங்கே வருவாங்க? நம்ம முனியப்ப கோயிலில் வந்து நிற்பாங்க, முனியாண்டி கோயிலில் வந்து நிற்பாங்க, வீரபத்ரன் கோயிலில் வந்து நிற்பாங்க. ஏன்னா நம்ம அதுக்கு படையல் போடுறோம், எருதுகளை வெட்டுறோம், காளைகளை வெட்டுறோம், ஆடு மாடுகளை பலி கொடுக்குறோம், கடா வெட்டுறோம். இவ்வளவு செய்யாத, நீ இதை செஞ்சினா நீ கடைசியாக இந்து இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு ஒன்றை கிரியேட் பண்ணி இவங்களே நான் இப்படி இருப்பவன் தான் இந்து அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்ச்சிகளுக்குள், இந்த சூழ்ச்சி வயதுக்குள் நாம் சிக்கக்கூடாது. நாம் இந்துக்கள் என்றாலும் அதையெல்லாம் தாண்டி தமிழர்கள், முதலில் தமிழர்கள், அதற்கு பிறகு இந்துக்கள். இந்துக்கள் வந்து இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த பிரிட்டிஷார் எல்லா கடவுள்களையும் ஒன்றா சேர்க்கணுங்கிறதுக்காக இந்துன்னு ஒரு வார்த்தையை வச்சு எல்லாரையும் ஒன்றா சேர்த்துட்டார். ஆனால் தமிழர்களின் முதல் கடவுள் முருகன் தான். அதனால நம்முடைய முதல் கடவுள் முருகன். அந்த முருகன் அசைவம் நிச்சயமா சாப்பிட்டுருப்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமா நாங்கள் பலி கொடுத்துருப்போம், பலி கொடுக்காமல் எதுவும் கிடையாது. எந்த நம்முடைய ராஜாக்கள் அத்தனை பேர் போர் கிளம்புறதுக்கு முன்னாடி எந்த சாமியா இருந்தாலும் சாமிக்கு பலி கொடுத்துட்டு தான் கிளம்பிருக்காங்க. இது வரலாறு. இல்லை அவங்களாம் இந்துக்கள் இல்லை, அந்த எல்லா சாமியும் இந்துக்கள் இல்லைன்னு எவனும் சொல்ல முடியாது. சொல்பவன் இப்போதைய கேவலமான அரசியல், கேலி கூத்தான அரசியலுக்காக, ஒரு ஓட்டு வங்கிக்காக, ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு வேணுமென்றே கிளப்பி விட்டுருக்காங்க. அதில் நம்ம இந்துக்களோ அல்லது இந்து கடவுள்களை வழிபடும் தமிழர்கள் யாரும் அதில் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்பதுதான் நம்முடைய கருத்து. அதேபோல் இதை அரசாங்கம் முளையிலேயே கிள்ளி எறிந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டு விட்டு வேண்டுமென்ற இவங்கெல்லாம் என்ன செய்ய போறாங்க, செஞ்சா பார்த்துருவோம் என்ற அலட்சியமாக இருந்த விளைவுதான் இவ்வளவு முட்டாள்களை கூட்டத்தை கூட்டி வைத்திருக்கிறார்கள். இதை அரசுகளும் இவர்கள் உணர்ந்து அது பிரிவினையை ஏற்படுத்தாத விதமாக ஆட்சி நடத்த வேண்டும். இவர்கள் ஆட்சி நடத்த தெரியவில்லை என்றால் ஆட்சியை விட்டு விலகி விடுவது இவர்களுக்கு நல்லது. ஏனால் இவர்களே ஒரு இப்படி முட்டாள்தனமான ஆட்சி நடத்தி கொண்டிருந்தால் எதிரிகள் இப்படித்தான் கிளம்பி வருவார்கள். அதனால நம்ம முருகனை கொண்டாடுவோம். நம்ம முருகன், அதே நம்ம முருகன் தான் இன்னொரு சக மனிதர்களையும் மதிக்க வேண்டும் சொல்லியிருக்கான். சக மனிதர்களை மதிக்காத மனிதன் எவனும் முருகனின் பக்தனாக இருக்கவே முடியாது என்பதால் நாம் இந்த திருப்பரங்குன்றம் முருகனை நாம் வணங்குவோம். அதே திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் மற்ற மதத்தினரையும் நாம் பாராட்டுவோம், போற்றுவோம், அவர்களையும் நாம் பெருமளவில் மதிப்போம். நன்றி, வணக்கம்.